மருமகளே.
அத்தை என்னத்தே சொல்லுங்க தே.
மருமகளே என்ன, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கிறேன், போனை தட்டி தட்டி பார்த்துட்டே இருக்கேன். இது நல்ல விஷயம்னு சொல்லு மருமகளே, நாங்களும் கொஞ்சம் கேட்போம்ல. ஆமா, நீ என்னதான் பார்த்துட்டு இருக்கீங்க?
பார்க்கல, ஒரு நியூஸ் வந்தது, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, சத்தமா படி மருமகளே, நாங்களும் கேட்போம்ல.
ஆ, இதோ படிக்கிறேன் இருங்க. மன அமைதி வேண்டுமா?
ஆ, வேணும் மருமகளே, வேணும், நிறைய வேணும்.
உங்கள் வீட்டில் சந்தோஷம் குடியேற வேண்டுமா?
ஆ ஆ, ஆமா மருமகளே, சந்தோஷம் நம்ம வீட்டுக்கு குடி வரணும். ஏன் நீ சந்தோஷம் நம்ம வீட்டுக்கு குடி வருதுன்னா வாடகை தந்துட்டு தானே நீ நம்ம வீட்டுக்கு குடியேறும். மருமகளே பாத்தியா, பைத்தியத்துக்கிட்டே நான் அழுதுகிட்டு இருக்கேன். சரி நீ மேல வாசி, அவ கிடக்குறான்.
அப்புறம் ஆனந்தம் உங்கள் வீட்டில் துள்ளி விளையாடணுமா?
ஆ ஆமா மருமகளே, இப்போ நம்ம வீடு ஆனந்தமா இருக்கணும்.
அதுக்கு இதை செய்யுங்க.
ஏன்னி அதுக்கு என்ன செய்யணுமா?
அதற்கு 1 மணி நேரம் மட்டும் மௌன விரதம் இருக்க வேண்டும்.
அண்ணி அப்போ நீங்க 1 மணி நேரம் மட்டும் மௌன விரதம் இருங்க அண்ணி. அப்ப நம்ம வீட்டுல ஆனந்தம் துள்ளி விளையாடும், சந்தோஷம் வந்துரும், எல்லாம் வந்துரும். நீங்க படிச்ச மாதிரி எல்லாம் வந்துரும்ல அண்ணி. நீங்க 1 மணி நேரம் மட்டும் மௌன விரதம் இருங்க.
சரக்குட்டி, பாதி தான் படிச்சிருக்கேன், முழுசா முத படிக்கிறேன், கேட்டுட்டு அப்புறம் விவரத்தை சொல்லு நீ.
என் மருமவ முழுசையும் படிச்சிடுறேன், படிச்சது கேட்டதுக்கு அப்புறம் நீ விவரத்தை சொல்லுங்கன்னு பாசமா சொல்லும் போதே எதையோ ஒரு கொண்டு தூக்கி என் மண்டையில போட போறான்னு தெரியுது. அது என்னவா இருக்கும்? நாளைக்கு மறுபடியும் லாங் வீடியோல பார்க்கலாம் சொந்தங்களே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.